80s கிட்ஸ்க்கெல்லாம் கிராமிய படங்கள் அப்படின்னா பாரதி ராஜா தான். ஆனால் அந்த லேட்டு 80s and 90s கிட்ஸுக்கு கிராமங்களை காட்டினவர் அப்படின்னு சொல்லலாம். இப்பயுமே நம்ம இந்த டிவிகளில் கிராமிய படங்கள் போடும்போது ரொம்ப ஆர்வமாக அதனுடைய காட்சிகளாகட்டும் பாடல்களாகட்டும் பார்க்கறதுக்கு அவ்வளவு நல்லா இன்னும் அது காலத்தால் அழியாத காவியங்களாக தான் நம்ம முன்னாடி இருந்துகிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட இயக்குனர், உச்ச நட்சத்திரங்கள் அத்தனை பேரையும் வச்சு சூப்பர் டூப்பர் ஹிட் படங்களை கொடுத்தவர். அவங்களுக்கு இன்னுமே பிடித்தமான இயக்குனராக இருக்கக்கூடியவர். நான் சில விஷயங்களை எழுதி வச்சிருந்தேன். ஆனால் இங்கிருந்து எனக்கு வந்த ஒரு அன்பு கட்டளை என்ன அப்படின்னா, இந்த வார்த்தையை சொல்லி அவர் அழைக்கணும் அப்படின்னா, இண்டஸ்ட்ரியில அனைவருக்குமே பிடித்தமான இயக்குனர் RV Udhayakumar sir அவர்களை பேச வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் நம்மளை என்ன சொல்லி கூப்பிடுறாங்க பேசுகிறதுக்கு முன்னாடி அப்படின்னு நான் ரொம்ப பார்ப்பேன். சில பேர் இயக்குனர், அவர் பேர் என்னங்க, சில டைமில் சார் நீங்கள் பேசுகிறீங்க சார், இப்படியெல்லாம் நடக்கும். இப்போ ரொம்ப நன்றி. ஏன்னா கூப்பிடுறது யாராக இருந்தாலும் எங்களை மட்டும் இல்லை, இங்கே மேடையில் அமர்ந்திருக்கிற அனைவருக்கும் ஒரு அழகான ஒரு அறிமுகம் கொடுத்து ரொம்ப சிறப்பாக. அம்மா நான் உங்களை முதல்ல இங்கே தான் பார்க்குறேன். அடிக்கடி பண்ணுறீங்களா? நிறையா நிறைய ப்ரோக்ராம், ரொம்ப சந்தோஷம். குறிப்பாக எல்லாத்துக்கும் பிடித்த இயக்குனர், நான் உனக்கும் பிடிச்ச இயக்குனராக இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆமாம், இருக்கட்டும். நிறைய பெண்களுக்கு என்ன பிடிக்கும், அது ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் தெரியுமா. நிறைய காதல் கடிதங்கள் வரும் என் கல்யாணத்துக்கு பின்னாடி கூட. அதனால் பெரிய பிரச்சனைகள் எல்லாம் நான் சந்தித்து வெளியே வந்திருக்கேன். அதனால் இந்த மாதிரி தான் ஒரு பாப்பா அப்பா அவங்க யாருன்னா இப்போ சன் டிவியில் மிகப்பெரிய மிக அழகான இயக்குனர் அப்படின்னு சொல்லி சொல்லியே நிறைய பேர் என்னை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கதை. இந்த நிகழ்வுக்கு நான் வருவனான்றது டவுட்டாக தான் இருந்தது. ஆக்சுவலாக நான் இப்போ ஒரு சாங்கு தானேப்பா அது, எதுக்குப்பா இதை போய் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க ஒரு சாங்கை ரிலீஸ் பண்ணுறதுக்கு. அப்புறம் நம்ம நம்பி சொன்னார், அப்புறம் தம்பி பேசினார். அதில் ஒரு சின்ன இது இருக்குது. எனக்கு நான் கோயம்புத்தூர் தானே ஒன்று எனக்கு கொஞ்சம் கப்புன்னு ஒரு பஞ்ச் அடிச்சது. ஏன்னா எங்கள் ஊருக்கார் தம்பி, சரி நம்ம என்கரேஜ் பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை. சரி கண்ணே.
அப்போ நான் இப்போ என்ட்ரு ஆகும்போது கூட என்ன அண்ணே நான் தானேன்னு சொன்னார். பட் அப்போ கூட இவர் நடிச்சிருப்பாருன்னு நான் எதிர்பார்க்கல சத்தியமாக. திடீர்னு பார்த்து இப்போ தானே இந்த முகத்தை வெளியே பார்த்தோம் அப்படின்னு. அந்த மாதிரி நல்லா அதிரி புதிரியாக பண்ணியிருக்காங்க. Wish you all the best. ஏன்னா சில ஃபங்க்ஷனுக்கு நம்ம போய் உட்காந்தோம்னா அந்த நேரம் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம், 2 மணி நேரம், சில சமயங்களில் 3 மணி நேரம், 3 மணி நேரம் யாருக்குமே பயன்படாமல் போயிடும். அந்த ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணுறவங்களுக்கு தெரியும், அதை கவரேஜ் பண்ணுறவங்களுக்கும் சரி, அதில் வாழ்த்தியோ பாராட்டியோ பேச வந்தவங்களுடைய நேரமும் சரி, எல்லாமே வீண். இந்த மாதிரி நிறைய நேரங்களை நாங்கள் வீணடித்திருக்கிறோம். கரெக்டா பிரஸ்காரங்க? கரெக்டா? ஒரு கைத்தட்ட வேண்டாமா அதுக்கு? ஆனால் இந்த ஒரு பாடல் நீண்ட நேரம் எல்லாரையும் மயக்கி விட்டது. எங்களை மயங்க வைத்த உங்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நம்ம சொல்லுவாங்க எல்லாமே, கீர்த்தி எவ்வளவோ அதை விட பல மடங்கு மூர்த்தி இருக்கணும். நம்ம செய்கிற விஷயம் அழகாக மற்றவங்களை புண்படுத்தாமையும் மற்றவங்களுக்கு பிடிக்கிற மாதிரியும் மற்றவங்களை யோசிக்க வைக்கிற மாதிரியும் இருந்தால் அதை பற்றி பேசுகிறது நிறைய பேசிகிட்டே இருப்பாங்க. So a little bit of your creation is making us think a lot about you. நான் திரைப்படக் கல்லூரியில் படிக்கும்போது 2வது ஆண்டு நான் ரகுவரன்லாம் ஆக்டிங் படிக்கிறான். ரகுவரன், தலைவாசல் விஜய், அர்ச்சனா, இந்த ஊர்வசி பட்டம், அவங்கெல்லாம் நடிப்பு. அவங்களெல்லாம் வச்சு இழுத்துக்கிட்டு அங்கே போய் நில்லுடா, இங்கே நில்லுடா, இங்கே நில்லு அப்படின்னு. இப்போல்லாம் டான்ஸ் மாஸ்டர் கொடுக்க மாட்டாங்க. நம்மளாக ஒரு ஏதோ பாரதி ராஜா பாட்டு ஒன்று எடுத்துகிட்டு, இளையராஜா பாட்டு ஒன்று எடுத்துகிட்டு நாங்களாக ஒரு எக்ஸசைஸ் ஷூட் பண்ணோம். அப்போ நான் ஒரு மிகப்பெரிய கடினமான ஒரு பாட்டை எடுத்துட்டேன். அப்போது காதல் ஓவியம் படத்துலேருந்து கட் பண்ண பாட்டை ஒன்று எடுத்தேன். படத்துலேருந்து வெட்டிட்டாங்க பாரதி ராஜா சார். அந்த பாட்டு, நதியிலாடும் பூவனம் அலைகள் வீசும் சாமரம் காமதேவன் ஊர்வலம், அந்த பாட்டு. அது நடுவில் ஜதி அது இது டான்ஸு, நம்ம பிள்ளைங்க தக்கு தக்கு சாணி மிதிக்கிற மாதிரி ஆடி. இது வேற, நம்ம ஒரு பெரிய கற்பனை வேற. இதை எந்த அளவுக்கு எடுக்க முடியுன்றது ஒன்று இருக்கு இல்லையா? சரி, இவரை வந்து டான்ஸ் ஆட வைக்கிறதுக்கு அவங்க சிரமப்பட்டதை, அதாவது ஒரு சிரமம்னு கூட சொல்லல, இது பண்ணுவாரா இவர் பார்த்தா ஒரு மாதிரி ஒரு ரிஜிட் ஐடி கம்பெனியில் இருக்கிறவங்களாம் சாப்பிட்டு சாப்பிட்டு உட்காந்து உட்காந்து வேலை செஞ்சுட்டு ஒரு எக்ஸசைஸ் பண்ண மாட்டாங்க, வளைய மாட்டாங்க, குனிய மாட்டாங்க, எல்லாமே அவங்க டேபிளுக்கு வந்துடும். சாப்பிட்றது கூட டேபிளை சாப்பிட்டு திருப்பி கம்ப்யூட்டர் இப்படியே பெரும்பாலும். பட் மெனக்கெட்டிருக்காரு தம்பி, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணும். நான் வந்து உடனே ரொம்ப பாராட்ட மாட்டேன். இன்னும் கொஞ்சம் வளைஞ்சு குனிஞ்சு நெறிஞ்சிங்கன்னா டெஃபினட்டாக உன்னுடைய வெற்றி யாராலையும் தடுக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி நாங்கள் அந்த சின்ன இந்த ஃபில்ம் இன்ஸ்டியூட்டில் படிக்கும்போதே ரொம்ப சிரமப்பட்டிருக்கோம். டான்ஸ் மாஸ்டரும் இல்லாமல் நானே டான்ஸ் மாஸ்டர் ஆகிட்டோம். நமக்கு என்னது தெரியும்? நான் பழைய சீடிகளை பார்த்து பார்த்து, அப்போல்லாம் சீடி கூட கிடையாது, இந்த VHS அந்த ஆமாம் அந்த டெக்கு வேறு வாடகைக்கு தான் வாங்கிட்டு வருவோம். அந்த இதையும் வாடகைக்கு வாங்கிட்டு வந்து போட்டு அப்போ இவங்களெல்லாம் கூப்பிட்டு இதை மாதிரி பண்ணு, இதை மாதிரி பண்ணு, இப்படியெல்லாம் சொல்லி நாங்களே கம்போஸ் பண்ணி எடுத்து அது ஒரு கதை. ஒரு பாடல் காட்சியை நாம் தரமாக அதை படம் எடுத்து காட்டணும். அது ஒரு எக்ஸசைஸ் எங்களுக்கு ஃபில்மு. ஸோ அந்த ஞாபகம் வந்துடுச்சு. ஸோ அதை பார்த்துட்டு ரகுவரனுக்கு ஹீரோவாக வாய்ப்பு கிடைச்சது. அந்த படம் தான் அந்த முதல் படம், ரகுவரனுடைய முதல் படம் ஏழாவது மனிதன். ஹரிகரன் எங்களுக்கு எப்பப்போ வந்து கிளாஸ் எடுத்துகிட்ருப்பார் நாங்கள் ஃபில்ம் இன்ஸ்டியூட்டில் படிக்கும்போது. அவருடைய உதய் உன்னுடைய சூப்பராக பண்ணுறேன்னா என்ன, அவன் ஹைட்டுக்கு ஹீரோயின் பிடிக்கிறது கஷ்டம், அவனை தனியாக நிற்க வச்சு ஹீரோயினை முன்னாடி நிற்க வச்சு வேணா அவனை தள்ளி நிற்க வச்சு ஹீரோயினை முன்னாடி நிற்க வச்சு எடுக்கலாம். நான் அப்படியெல்லாம் நக்கல் பண்ணுவேன். கடைசியில் அவன் மிகப்பெரிய நடிகன் ஆனார். என்னுடைய ரொம்ப ரொம்ப நெருக்கமான நண்பன் அவன். ஆனால் அவர் என்னை ஒரு படத்தில் கூட யூஸ் பண்ணல. அதுக்கு காரணம் இருக்குது. அதுக்கப்புறம் நான் சொன்னால் அவன் கேட்க மாட்டான், அவன் சொன்னால் நான் கேட்க மாட்டேன். அந்த உணர்வோட நம்ம ஏதோ சாதிக்கணும், நம்ம அந்த கிடைச்ச ஒரு விஷயத்தை, இந்த ஒரு 4.5 நிமிஷம் இருக்குமாப்பா அந்த பாட்டு, டைம் என்ன 4.5 மினிட்ஸ். அதுக்கு ஒரு ப்ரில்யூட், எந்த ஒரு பாட்டுக்கும் ஒரு ப்ரில்யூட் தேவை.
அந்த பாட்டு எதுக்கு வருது, அது என்ன எமோஷனை சொல்லுது, அந்த பாட்டு எதுக்கு எடுக்கிறாங்க, அந்த பாட்டுக்கு முன்னாடி ஒரு காட்சி அமைப்பு வேணும், பின்னாடி ஒரு காட்சி அமைப்பு வேணும். அது முன்னாடி இருந்து பாதிப்புனால செய்ய ஒரு ஸ்க்ரீன் பிளேனாவே நிறைய பேர்த்துக்கு தெரியாத சொல்கிறேன். இல்லை நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம், நான் தெரிஞ்சது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் நிறைய பேர்த்துக்கு தெரியாத விஷயம், ஒரு காட்சி என்பது முதல் காட்சியினுடைய ரிசல்ட்டாக இருக்கணும், இல்லைன்னா அடுத்த காட்சிக்கு காரணமாக இருக்கணும். இதுதான் screen play. A scene should be a result of the previous scene and should be the reason for the next scene. இதை மைண்டில் வச்சுட்டு ஒருத்தன் குப்பை கதையை கூட ஸ்க்ரீன் பிளேவில் மிகப்பெரிய வெற்றி படமாக்கிடலாம். நான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணேன். அப்படி ஒரு குப்பை கதையை எடுத்து மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல் படமாச்சு. அதுதான் சிங்காரவேலர். முதல் சீன்லேயே அம்மா கூப்பிடுவா, ஜட்டி பனியனோட காணாமல் போயிட்டாடா அவங்க மாமா பொண்ணு, அவளை தேடி கண்டுபிடிச்சி கல்யாணம் பண்ணும், இதுதான் கதைன்னு. சத்தியம் பண்ணுறான்னு சத்தியம் பண்ணுவான். அப்போவே தெரிஞ்சிடாத ஒரு குஷ்புவை கண்டுபிடிச்சி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிடுவாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். தெரிஞ்ச விஷயத்தையே 2 மணி நேரம் உட்காந்து வச்சு காட்டுறது எவ்வளோ கஷ்டம். That is because of screen play. So அந்த மாதிரி ஒரு பாடலை இருக்குது, அது சில ரகங்கள் இருக்குது. சில பாட்டை மூமெண்ட்ஸ்லேயே தான் பண்ணணும், சில பாட்டை கதையோடு பண்ணணும், சில பாட்டை மூமெண்ட்டும் கதையும் கலந்து பண்ணணும். இதெல்லாம் தான் ஒரு பாட்டுக்கு நம்ம என்ன மாதிரி நம்ம ஒரு இலக்கணத்தை கொடுக்குறோம், எப்படி இருந்தால் அது ஏற்றுக்குவாங்கன்னா, ஒரு வில்லேஜ் பேக் ட்ராப்பில் ஒரு பாட்டு எடுக்கும்போது அந்த பாட்டும் போர் அடிக்காமல் இருக்கணும், டியூன் நல்லா இருக்கணும், வார்த்தைகள் நல்லா இருக்கணும். அந்த வார்த்தைகளையும் இந்த டியூனையும் வச்சுட்டு அந்த கதாபாத்திரங்களோட உணர்வுகள் அந்த படத்தில் அந்த காட்சியில் கொண்டு வரணும். அது எதனால இந்த இடத்துல அந்த பாட்டு வந்ததோ அதுக்கு உண்டான முன்னாடி இருக்கிற சீனோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கணும். அதுவே கதையில் ஒரு பகுதியை நகர்த்துற மாதிரி இருக்கணும். இப்படியெல்லாம் இருந்தால் மட்டும்தான் அந்த காலத்தில் பாட்டு ஹிட் ஆகும். பால் இருக்கும், பழம் இருக்கும், அந்த காலத்தில் எம்எஸ்வி சாங்ஸ்லேருந்து எடுத்துக்கிட்டோம். இல்லை, கொடியில் கொடியில் விளையாடி மடியில் தலை சீவி கடந்த இடம் தென்றலே, அதெல்லாம் பாட்டு கேட்டால் அந்த கதையே தெரிஞ்சிடும். பாசமலர் படமே ஓடும்.
நல்லா கவனிச்சிங்கன்னா நான் ரொம்ப டஃப்பாக நினச்சி எடுத்த சாங் ஒன்று இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்ட சாங். இது எப்படி கம்யூனிகேட் பண்ணுறதுன்னு சேலஞ்சான சாங்கு சின்ன கவுண்டர் படத்தில். கூண்டுக்குள்ளே உன்னை வச்சு கூடி நின்று ஊரை விட்டு இளையராஜா சார் கூட கம்போசிங்கில் உட்காரும்போது என்னப்பா சுச்சுவேஷன் இந்த மாதிரி, அவர் ஜெயிலுக்கு போயிட்டான், அவர் இங்கேருந்து பாடுறாரு, இவருக்காக அவள் வந்து பழைய சுமந்து போகிறான், இந்த மாதிரி அவன் மேட்ரு சொல்லும். அதுக்கு ஒரு டியூன் போட்டார். நான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாமா? இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், இவங்களுக்கு கண்டென்ட் கிடைச்ச மாதிரி இருக்கும். இந்த கூண்டுக்குள்ள பாட்டு இளையராஜா கிட்ட பாட்டு எழுதுனா மாட்டிக்குவோம். அவங்களதுல தத்தகாரத்தை நான் சொல்கிறேன், நிறைய விஷயங்கள் அந்த தானகரத்துலேயே இருக்கும், ஆனாவிலேயே இருக்கும். மானே மானே உன்னைத்தானே நானே நாளும், இதுக்கு வார்த்தை பிடிக்கிறது கஷ்டம். மண்ணே மண்ணே அப்படின்னு நம்ம எழுத முடியாது, கண்ணே மண்ணே அப்படின்னு எழுத முடியாது, மணியேன்னு எழுத முடியாது. அந்த ராகம் கெட்டு போயிடும், அவருடைய அந்த ஃப்ளோ ஆஃப் the song கெட்டு போயிடும். ஸோ இதுக்கு வார்த்தை பிடிக்கிறது தெரிஞ்ச வார்த்தை தான், பக்கத்துலேயே இருக்கும், ஆனால் சீக்கிரம் வந்து விழாது. எல்லாரும் சொல்லுவாங்க கவிஞர்கள் ஈஸியாக இருக்கும், ரொம்ப கஷ்டம் சினிமாவுக்கு பாட்டு எழுதுறது. பாட்டுக்கு டியூன் போடுறது ஈஸி. நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் தெரியாது, அந்த மாதிரி ஏதாச்சும் போடுங்க சார்ன்றுவேன் நான். ஏன்னா நீ வரியை சொல்லி நான் டியூன் பண்ணணுமா பாரு, வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அவர் அதிலிருந்து வெளியே வர முடியாது, வேறு வழியே இல்லாமல் அதில் போடுவார். இந்த மாதிரி நான் அவர் நிறைய விளையாடி இருக்கோம், நிறைய இருக்குது, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அது ஒரு 10 யூடியூப் சேனலுக்கு யூஸ் ஆகும். உண்மைதான், உண்மைதான். இப்போ எஸ்பிபியை பற்றி சார் குறிப்பிட்ட நிறைய இருக்குது எஸ்பிபிக்கு. எனக்கு இன்னும் சில டைமில் இளையராஜா சாங்கையே கொஞ்சம் அப்படியே அவர் அப்படியே ஏய் அவன் மாற்றி பாடினா என்னை சாவடிச்சிடுவான்டா அப்படிம்பார். இங்கே அந்த நிற்கல என்ன அப்படிம்பே, அவன் டியூனை நான் மாற்றி பாடினேன், ஏற்கனவே பிரச்சனையாக இருக்குது எனக்கு, திருப்பி பிரச்சனை பண்ணி விட்றாது. நான் எனக்கு அதுக்கு அந்த வரி எனக்கு வேண்டாம், எனக்கு இதுதான் வேணும். தன்னகரத்தை தானகரம் ஆக்கிடுவோம். சில டைமில் மாற்றிடுவோம், ராஜா சாருக்கு தெரியாமையே.
இந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நாங்கள்லாம் ரசிக்கிறது, எல்லாரும் அக்செப்ட் பண்ணுற மாதிரி. இது நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, யூனிட்டி ஆஃப் அ யூனிட்ங்கிறது என்னென்னா, ஒரு டைரக்டர் என்ன நினைக்கிறாரு, அவன் என்ன ப்ரெசென்ட் பண்ணணும்னு நினைக்கிறான், அதுக்கு வந்து டூல்ஸ் தான் வந்து ஆர்டிஸ்ட்ஸு, பேக்கப்பெல்லாம் வந்து மியூசிக் டைரக்ஷனு, அது இது ஃபைட் மாஸ்டரு, டான்ஸ் மாஸ்டரு, இவங்கெல்லாம், ஈவன் ஆர்ட் டைரக்டர்ஸ், அது எந்தெந்த இடத்துல என்னென்ன பொருள் இருக்கும். இந்த கோஆப்ரேஷன் நல்லா இருந்தாவே ஒரு படம் நல்லா வந்துடும். இந்த டைரக்டரு அவன் என்ன திங்க் பண்ணுறானோ அது மாதிரி எல்லா இடமே இருந்ததுன்னு வைங்க, அவருக்கு ஈஸியாகிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு பாட்டுக்கே வந்து இவ்வளவு மெனக்கெட்டு அழகாக ஒரு இயக்குனருடைய மனமறிந்து குறிப்பறிந்து நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னா நிச்சயமாக இவர் நல்ல இயக்குனராக வருவார், டெஃபினட்டாக வரணும். Wish you all the best. எந்த ஒரு படைப்புலையுமே வந்து ஒரு கவிதைத்தனம் இருக்கணும். அந்த படைப்புகள் தான் நம்ம நிறைய பேர் சொன்னாங்க. இப்போ கூட போன வாரம் கூட நைட்டில் 12 மணிக்கு லண்டன்லேருந்து ஃபோன். என்னடா லண்டன்லேருந்து 12 மணிக்கு சார், எஜமான் போட்டிருக்கான் சார், பார்த்துட்ருக்கேன். பார்க்க வேண்டியதுதான்டா, என்ன ஏன்டா எழுப்பி சொல்கிற? நான் அவனால் முடியல, ஏதோ ஒன்று ரசிக்கிறாங்க சார். அவன் சில பேரால் அதை கொஞ்சம் கரெக்டாக என்னன்னு சொல்ல முடியாது சார். அந்த சீனில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார், எப்படி சார்? நான் நைட்டு 12 மணிக்கு நான் எப்படி சொல்கிறது எல்லாத்தையும் இன்னொரு நாளைக்கு பேசலாங்க. இந்த மாதிரி பார்க்குற படம் அது நினைக்கும் போதே நம் பாதிப்பு அதில் தெரியணும், பார்க்கும்போதே அது மனதில் பதியணும். அதான் பேரரசு தம்பி சொன்னார். அவர் இப்போ தான் +2 முடித்த மாதிரியே இருக்கார் பாருங்க. வயசை வச்சுட்டு எல்லாத்தையும் கலாட்டா பண்ணுவார். ஆனால் என் வயசை மட்டும் சொல்ல பார்த்தீங்களா, நான் அவரை விட சின்ன வயசு தான். ஸோ பேரரசு சொல்லும்போது அழகாக சொன்னார் அந்த விஷயத்தை. அதாவது ஒரு பாட்டை வந்து எந்த அளவுக்கு என்னென்ன மாதிரியான மேக்கிங் ஸ்டைல் இருந்ததுன்னா, அந்த பொயட்டிக் டச் இல்லைன்னா அந்த பாட்டு வந்து பெருசாக கிட்டாகாது. ஸோ இந்த அந்த அதாவது நமக்குள்ளேயே நம்ம உணர்வுகளுக்குள்ளேயே ஒரு கவிதை இருக்குது. நீ என்னதான் வன்மமானவனாக இருங்க, என்னதான் ஸ்ட்ரிக்டானவனாக இருங்க, என்னதான் ஒரு ஃபாஸ்ட்டு நம்ம திருப்பாச்சி மாதிரி இருங்க, இருந்தாலும் லவ் அப்படி சொல்ல முடியாதுல்ல. எக்ஸ்கியூஸ் மீ, ஹாய், இப்படியெல்லாம் வலிஞ்சு கிழிஞ்சு இல்லையா? ஏய் நில்லு, உன்னை நான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு எவனா சொல்லுவானா?
அதுதான் திருப்பாச்சி, அதுதான் சின்ன கவுண்டர். ஆனால் இப்போ ஆகிப்போச்சு. இப்போ கூட அப்படி தான் பண்ணுறாங்க போல இருக்கு, மாறி போச்சு. ஸோ சிறந்த படைப்புகளுக்கு எப்பவுமே ரசிகர்கள் இருக்காங்க. நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் யாருன்றதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டியதில்லை, யார் வெளியிடுறாங்கன்றதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டியதில்லை. நம்ம என்ன செய்கிறோம் அதுதான் நம்ம கவலைப்பட வேண்டிய விஷயம். நம்ம கரெக்டான விஷயத்தை விதைச்சோம்னா அந்த மரம் வளர்ந்து மிகப்பெரிய ஆலமரமாக படர்வதற்கு எந்த ஒரு தடையும் யாராலும் செய்ய முடியாது. ஒரு நல்ல படத்தை நீங்கள் பாருங்கள். அந்த கோமாளி படத்தை பார்த்தப்ப நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனேன். அது ஒரு சின்ன விஷயத்தை தான் எடுத்துக்கிட்டு ஒரு டைரக்டர் ஆக, யாரா அந்த டைரக்டர்னு பக்கத்துலேயே நின்றுருக்கான் தம்பி. நான் தான் சார் அப்படின்னு, சரி வாடா அப்படின்னு. அப்புறம் அவர் கூப்பிட்டு நம்ம தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்து சார்பாக அந்த படத்தை போட்டு அவருக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டை நாங்கள் செஞ்சோம். மிகப்பெரிய பாராட்டு. ஏன்னா ஒரு நல்ல இயக்குநர்களை இயக்குனர் சங்கம் அவர் உறுப்பினராகுவதற்கு முன்னாடியே நாங்கள் பாராட்டுகளை தெரிவித்து அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொன்னோம். அது ஒரு உத்வேகம். அவன் முத முதல்ல எடுத்த ஒரு ஷார்ட் ஃபில்மை கொண்டு போய் ஏஜிஎஸ்ல இந்த அர்ச்சனாவோட சிஸ்டர்கிட்ட காட்டியிருக்கான். அதை ரொம்ப பிடிச்சி போய் அவங்க அதை வச்சு பண்ணலான்ட்டு பண்ணியிருக்காங்க. அது அவனுடைய ஆரம்ப விதை. அது ஏன் பெரிய வெற்றின்றது புரிஞ்சுக்குங்க. முதல்ல ஒரு கதையை சொல்லி ஏதோ ஒன்று ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு கதையை பண்ணிட்டான் அந்த ஜெயம் ரவிக்கு. அடுத்தது அவன் உயிருக்குள்ளேருந்து அவன் அடி வயிற்றுலேருந்து திங்க் பண்ணி ஒரு ப்ராடக்ட் பண்ணியிருக்கான் பாரு, அதை விற்பனை பண்ண முடியுமான்னு ட்ரை பண்ணியிருக்கான். அது மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிருக்கும். ஆக நம்ம படைப்பாளிகளை யாராலையும் தடுக்க முடியாது. என்ன தடை போட்டாலும் சரி, தேட்டரே கிடைக்கலனாலும் ஓடுற படம் ஓடு. இப்போ தான் தேட்டர் இல்லாமையே நிறைய படம் ஓடுதில்ல, ஓடுதா? அதனால் தேட்டர் மட்டுமே இல்லை, எதையும் கவலைப்படாதீங்க. இந்த சாங்கை நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்கள், நாளைக்கு 1 மில்லியன் வியூவர்ஸ் வருவோம். இன்றைக்கி ரிலீஸ் பண்ணால் 1 மில்லியன் வியூவர்ஸ் நாளைக்கு மார்னிங்குள்ளே you will see, because it has got the content, it has got the nuances of how to attract visually and sound wise. So ஒரு மிகச்சிறந்த படைப்பை நீங்கள் எல்லாரும் சேர்ந்து உருவாக்கியிருக்கீங்க. தனித்தனியாக வாழ்த்துறதுக்கு இது பண்ணால் நான் ஸ்பெஷலாக நான் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறேன். நான் ஒரு படம் என்பதை ஒரு டோட்டாலிட்டியில் தான் நம்ம ஜட்ஜு பண்ண வேண்டிய விஷயம். ஸோ டோட்டலாக பார்த்தா இந்த சாங்கே வந்து ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் தான் உங்களுக்கு. நான் பயந்து வந்ததுக்கு மாறாக ஒரு அருமையான மெலடியை கொடுத்துருக்காரு அந்த தம்பி. அந்த மெலடி வந்து கூடவே, அது என்ன ராகம் அது? மாட்டினியா? ம், சங்கராபரணம். சங்கராபரணத்தில் வந்து நிறைய பாட்டு ஹிட்டு. ஸோ இந்த பாட்டு மிகப்பெரிய வெற்றி பாடலாக அமைய வேண்டும். இது நீங்கள் அடுத்தது தயாரிக்க போகிற இந்த நிறுவனத்துக்கு பேர் என்ன? ரெவ்ஜென். அதில் எங்களுக்கு பட வாய்ப்புகள் கிடைக்கிற அளவுக்கு நீங்கள் வெற்றி அடைந்து ஒரு படத்தை பேரரசுக்கு, ஒரு படத்தை RV உதயகுமாருக்கு, ஒரு படத்தை இவருக்கும், மொத்தம் 3 படம் அனௌன்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு பெரிய ஃபேக்ட்ரியை பற்றியா எவ்வளோ ஆசைப்படுறீங்க. இந்த ஆசையை நீங்கள் நிறைவேற்றணும் என்று கேட்டுக்கொண்டு, உங்களுக்குள் உங்கள் யூனிட்டில் நானும் ஒருத்தனாக இருக்கிறேன்னு சொல்லி நாங்கள் 2 பேரும், என்னுடைய தம்பி பேரரசு அவர்களும் நாங்கள் எல்லாம் இணைந்து உங்களோடு இருக்கிறோம். நீங்கள் ஆரம்பிங்க. ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிங்க. வெற்றி நமக்கே என்று சொல்லி வாழ்த்து சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.